Hi viewers, welcome to Vahi's cooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சேமியா முட்டை பிரியாணி. எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம செஞ்சு பார்ப்போம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடு வந்தோடனே அதில் வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது வதங்கிட்டு இருக்கும்போது அதில் தக்காளி போடுறோம். தக்காளியை போட்டு நல்லா வதக்குறோம். தக்காளி இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். அதோட பச்சை வாடை போகிறது வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி எடுக்கிறோம். இப்போ இதில் சிறிதளவு பீன்ஸு, சிறிதளவு கேரட்டு, இது தேவையான அரை ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறோம். வெஜிடபிள்ஸ் இப்போ வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். ம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் சாட் மசாலா. இதை நல்லா வதக்குறோம். இந்த மசாலா வாடையெல்லாம் நல்லா ஸ்மெல் சூப்பராக வருது பாருங்கள். இப்போது ரெண்டு முட்டையை நான் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்க்குறேன். அதில் சிறிதளவு லெமன் புளிகிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வைக்கிறேன். அப்படியே மூடியை கொஞ்சம் நேரம் வேகட்டும். மூடியை திறந்து அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழ் பகுதி நல்லா வெந்துருச்சு. அது அப்படியே ஒரு பரட்டு பரட்டி போடுவோம். மூடியை திறந்து பார்ப்போம். நல்லா முட்டை வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெந்திருக்குது. இப்போ ரெண்டு ஸ்பூன் தயிர் போடுறேன். இதோட அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்குவோம் சேமியா வேகிறதுக்காக. இப்போ இது அப்படியே தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். மூடி வைப்போம். மூடியை திறந்து பார்ப்போம். சேமியா பிரியாணி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
இப்போ சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக கையால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவி தூவி விடணும். இப்போ எல்லா சேமியாவும் சேர்த்தாச்சு. ஒரு கிளறி கிளறி அப்படியே மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். சேமியா முட்டை பிரியாணி நல்லா சூப்பராக வந்திருக்குது. இப்போ இது மேலே மல்லி புதினா தூவுறோம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம சூப்பராக இருக்குது. நீங்களே இதை வீட்டில் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஆரோக்கியமானதும் கூட. வீட்டில் எல்லோரும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவையும் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.